Arutprakasa Vallalar Ramalingaswamigal அன்னதானத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்ததன் நோக்கம் என்ன என்று பார்க்கும்போது, அவர் சாதாரண துறவி மட்டுமல்ல, is not ordinary saint, is a social scientist. இந்த சமூகத்திலே நல்ல மாறுதல்கள் உருவாக என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது, அடித்தட்டு மக்கள் அவர்கள் உணவுக்காக போராடி கொண்டிருக்கும் போது, வாழ்க்கை சூழ்நிலையிலே அவர்களுக்கு சிக்கல்கள் அதிகமாக இருக்கும்போது மேலான விஷயங்களை கொண்டு செல்ல முடியாது. அதனாலே ஆரம்பத்திலே அவர்களுக்கு அத்தியாவசிய தேவைகள் பூர்த்தி அடைவதற்காக அன்னதான மண்டபத்தை உருவாக்கினார். அந்த அன்னதான மண்டபம் என்பது எதற்காக என்று பார்க்கும்போது, குற்றவாளிகள் அதிகரித்து விடக்கூடாது. சமூக குற்றவாளிகள் அதிகரித்து விட்டார்கள் என்று சொன்னால் அந்த சமூகத்தை மாற்றுவது கடினம். அதனால் அன்னதான மண்டபத்தை உருவாக்கி அதனை தொடர்ந்து ஞானத்தை உபதேசிக்க அவர் முயற்சி செய்தார். அந்த வழியில்தான் நாமும் சென்று கொண்டிருக்கின்றோம். வாழ்க வளத்துடன்.